கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணலூர்பேட்டை பேரூராட்சியில் வெள்ளிக்கிழமை காலை 5க்கும் மேற்பட்ட நபர்கள் கையில் துண்டு சீட்டு ஒன்றை வைத்து அடுத்த முதலமைச்சராக யார் வர விரும்புகிறீர்கள் என்று கேட்டு சர்வே எடுத்தனர். அந்த சீட்டில் முதலில் தவெக தலைவர் விஜய் படமும், இரண்டாவதாக திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான ஸ்டாலின் படமும், மூன்றாவதாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி படமும், நான்காவதாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆகிய 4 பேரின் புகைப்படங்கள் மட்டுமே அச்சிடப்பட்டிருந்தன. இந்த துண்டு சீட்டுக்களை வழங்கி அதில் உங்களுடைய முதல்வர் வேட்பாளர் யார் என டிக் செய்து கொடுக்குமாறு சர்வே எடுத்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இது குறித்த தகவல் அறிந்து அங்கு வந்த பா.ம.க அன்புமணி அணியைச் சேர்ந்த மாநில துணைத் தலைவர் மணிகண்டன் சர்வே எடுத்த நபரை பிடித்து சரமாரியாக கேள்வி எழுப்பினார்.
நீங்க வந்து உங்களுடைய இதை காமிக்கிறதுக்காக இல்ல உங்களுடைய பலத்தை காமிக்கிறதுக்காக மற்றவனை பலவீனமாக்கிட்டுலாம் வரக்கூடாது, புரியுதுங்களா?
நீ 4 போட்டோ மட்டும் போட்டுட்டு 4 போட்டோ போட்டுட்டு எடுக்கிறேன்னா
உங்களுடைய பலவீனத்தை நீங்க வந்து உங்க பலம் காமிக்கணும்னா ஏங்க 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 உங்களுடைய பலத்தை காமிக்கணும்னா எலெக்ஷன் நின்றுட்டு வாங்க. நீங்க வந்து மத்தவனை பலவீனம் ஆக்கிட்டுலாம் வரக்கூடாது உள்ள, புரியுதுங்களா?
போட்டோவை முன்னாடி வச்சு போட்டு கருத்து கணிப்பு எடுப்பீங்க.
அதை எடுங்க.
இதுவரை தேர்தலையே சந்திக்காத விஜயின் படத்தை முதலாவதாக போட்டதற்கு என்ன காரணம்? தற்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் புகைப்படத்தை முதலில் பதிவு செய்துவிட்டு அதன் பிறகு ஒவ்வொரு கட்சித் தலைவர்களின் பெயரையும் பதிவு செய்திருக்க வேண்டும். விஜய்க்கு ஆதரவாகவே இந்த சர்வேயை நீங்கள் எடுத்து வருகிறீர்கள், யார் உங்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்தது என்றார்.
நீங்க செஞ்சதே தப்புங்க.
எலெக்ஷன் நின்னுக்கிறாரு இது வரைக்கும், எந்த எலெக்ஷன்ல நின்னுக்கிறாரு இது வரைக்கும்?
இல்ல நீங்க செஞ்சதே தப்புங்க.
அவங்களுக்கு உண்டான மரியாதை கொடுக்கணும்ல.
நீங்க ஒண்ணு சிஎம்ஏயாவது மேல போட்டிருக்கணும். இது என்னைக்கு வந்தவர் இவரு?
இவர் சிஎம் மேல படத்தை போடுங்க, இருக்கிற எல்லா தலைவரும் போடுங்க, அதாங்க கருத்து கணிப்பு.
என்ன இது கணக்கு இது? இல்ல இது என்ன கணக்கு? ஏங்க எப்ப அப்ப நீங்க என்ன டிவிக்காவா?
நாங்க கேட்ட இப்போ போட்டவங்க யாருக்கையாவது வந்து
நீங்க டிவிக்காவா? நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க டிவிக்காவா?
சரி, இதுல படமே எப்படி டிக் பண்ணுவாங்க?
நீங்க யாருங்க?
இதுல படம் இதுல எப்படி டிக் பண்ணுவாங்க?
நீங்க யாருங்க தலைவரை?
டிக் பண்ணுவாங்களா?
நீங்க யாருங்க? விஜய் கட்சியா?
இப்ப என்கிட்ட கொடுங்க,
பொதுலாம் இல்லையே.
பொதுவான எந்த சேனல் அதை சொல்லலாம்.
அது எப்படி ஒரு சிஎம் அவமானப்படுத்துவ? பொதுன்னு எப்படி வந்துடும்?
யாரு சிஎம் யாரு?
நீங்க எப்படி பொதுன்றீங்க?
அப்புறம் அவங்க மட்டும் தான் படிச்சு வச்சுக்கிறீங்க.
விஜய் பின்ன யாருங்க எலெக்ஷன் நின்னாரா?
இந்த தொகுதிக்கு அதிகம் செய்த விஜயகாந்தின் புகைப்படம் எங்கே உள்ளது? மத்திய அமைச்சராக இருந்த அன்புமணியின் புகைப்படம் எங்கே உள்ளது? ஏன் மக்கள் மனதில் இவர்தான் முதலமைச்சர் என்று திணிக்கிறீர்கள்? சர்வே எடுப்பதை பொதுவாக எடுக்க வேண்டும் என்றார்.
இந்த 4 பேர் தான் தமிழ்நாடா? எனக்கு பதில் சொல்லுங்க. இந்த 4 பேர் தான் தமிழ்நாடா? மத்தவங்களாம் இல்லையா? மத்த கட்சியே கிடையாது அங்க தமிழ்நாட்டுல? வேற கட்சி கிடையாதா? இருக்கா இல்லையா? பதில் சொல்லுங்க. உண்மையான சர்வேவா இது?
யார் சொன்னாங்க நான் பொதுவான மேல போட்டுக்கிட்டு இருக்கிற கீழே போட்டுக்கின்னு ஒரு தலைவர் இல்லாம
உண்மையான சர்வேவாங்க அது? நாங்க எடுக்க வேணாம்லாம் உங்களை தடுக்கல, நியாயமா எடுங்கன்னு சொல்றோம்.
சரி, ஓகே.
அனைத்து கட்சி தலைவர்களின் புகைப்படத்தையும் அதில் பதிவிட்டு இருக்க வேண்டும். திருமாவளவனின் புகைப்படம் எங்கே என்றும் அடுத்தடுத்து சரமாரியாக கேள்வி எழுப்பினார்.
நான் யாருக்கும் எதிர்ப்புலாம் கிடையாது, எல்லாருமே இருக்கட்டும். இதுல வந்து அன்புமணியும் இல்ல, திருமாவளவனும் இல்ல, இவங்க எல்லாம் எங்க போயிட்டாங்க? இவங்க 4 பேர் தான் தமிழ்நாடா?
கையில வச்சுட்டு புடிங்கண்ணா.
இல்ல இல்ல, இவங்க 4 பேர் தான் தமிழ்நாடா?
அப்படி கிடையாது.
வேற என்ன? அப்புறம் என்ன நீங்க சர்வே பண்றீங்க? அப்புறம்
இதில் அச்சமடைந்த அந்த நபர்கள் அதன் பிறகு நாங்கள் சர்வே எடுக்கவில்லை என கூறி அங்கிருந்து இடத்தை காலி செய்தனர்.
4 பேர்த்த போட்டாந்துட்டு அதுல விஜய மேல போட்டு வருவீங்க, நாங்க ஏத்துக்கணும். எல்லாரையும் முட்டாள்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா?
சரி விடுமாம்மா, சார் நிறுத்திக்கிங்க, கிளம்புங்க. இங்க எங்கேயும் எடுக்காதீங்க.
பாலிமர் செய்திகளுக்காக திருக்கோவிலூர் செய்தியாளர் சந்தோஷ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.